கானகம் சென்ற மன்னா அவர் நாடு வந்து சேரலையே என்று தோழி மாறே.
அது காரக சென்ற மன்னா என் தோழிமா
அவர் கானகம் சென்ற மன்னா அவர் நாடு வந்து திரும்பலையே என் தோழி பெண்ணே.
அது காரக சென்ற மன்னா அது என்ன வாரா
அவர் ஊடு வந்து சேரலையே.
என் தோழிமா
அவர் வருவார் வருவார் என்று நான் வழி பார்த்து நான் இருந்தேன் எனது தங்கா.
அவர் வருவார் வருவார்
ஐயோ தெய்வமே, நாங்கள் என்ன செய்வோம்? ஐயோ தெய்வமே, நாங்கள் என்ன செய்வோம்? தங்கா,
அக்கா.
குடிமக்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நம்மளுடைய கணவன்மார்கள் நூறு பேர்களும் கானகம் சென்றார்கள்.
ஆமா. சொல்லி. ஆ. சரி.
கானகம் சென்றவர்கள் இன்னும் நாடு வந்து சேர கிடையாது.
ஆ. ஆமா.
அவர்கள் கானகத்துக்கு சென்றார்கள்.
ஆமா.
என்ன ஆனதோ ஏதானதோ ஒன்னும் தெரியவில்லை.
ஆ. ஆ.
அதனால இந்த அரண்மனையில இருக்கிற போது ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது.
போது கேக்குது.
கணவர் தான் வருவார் போல் தெரிகிறது.
நீ அருவாமனையில் உக்காந்து
ஆமா ஆமா.
பார்க்கலாம்.
அருவா
நாராயண நாராயண
நல்ல வாய் ஏன்டா நாய்க்கு வராயப்பா?
நாராயண நாராயண.
யோஹோ யாரு வாயிடா?
டேய் டேய் வந்துட்டோம்.
ஓ வாய் வந்தியா?
டேய், துரியோதனாதிகள் நூறு பேரு.
ஓய். ஆ. ஆமா.
அவன் துரியோதனனுக்கு நூறு பேர் தேவிமார்கள்.
தேவிமார்கள்.
அவங்களெல்லாம் அடோ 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 இவங்க இவங்க அடிச்சா அடிச்சா அழிக்கிறத ஒரு ஏக்கரா பாய் தான் தண்ணி.
ஆ. அட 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 அட. ஆ ஆ பாயுது தண்ணி. ஆ பின்ன
இன்னைக்கு அந்த தண்ணிக்கு
அப்படி திரும்பி பேச
ஆ ஆ ஓ, அந்த தண்ணிக்கே தண்ணி காட்டிட்டேன்.
அந்த தண்ணிக்கெல்லாம் இன்னைக்கு நான் தண்ணி காட்டிட்டேன். தண்ணிக்கே தண்ணி காட்டிட்டேன்.
நீ பெரிய குட்பால் வச்சு மோட்டர் தானா நீ?
டேய், அப்படி யாரா சொல்லலல்ல.
ஆ ஆ சொல்லு.
எப்படி என்ன எல்லாரும் புடிச்சுக்கிட்டு போறான்.
ஆ ஆ ஆ ஆ
துரியோதனம் புடிச்சு போறான். துரியோதனம்ட்டாரு மகள வந்தாசுரம் புடிச்சு இழுத்துக்கிட்டு போறான்.
போறான்,
சீக்கிரம் போய் காளிக்கு பலி கொடுத்துருவான்.
வா பலி கொடுத்துருவான்.
அதனால இவங்களுக்கு அது சேர்த்து சொல்லிடலாம்.
அதனால சொல்லி சொல்லிடு.
ஆ இப்போ
ஆனி அம்மா ஆனி அம்மா.
ஆனால் பெருந்திருவா ராணியம்மா ஆனந்தம் ஆனந்தம்.
ஏங்க விடங்க, நம்மளுடைய கணவன்மார்கள் கானகம் சென்றிருக்கிறார்கள்.
ஏம்மா
ஆமா,
போனாங்கோ?
குடிமக்களுடைய குறியை தீர்க்க வேண்டும் என்று நமது அரண்மனையில் இருக்கின்ற நேரத்திலே பெருந்திருவாள் திருவரணை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆனந்தம் பரமானந்தம் ஆனந்தம் பரமானந்தம்னு வர்றானே, இவன் யாரா இருக்கும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ வரானு. இவன் தாமா இவ்வளவு நேரத்துக்கு சொசைட்டில பால் வாங்கி தொவி வைக்கிறவன்.
பால் வாங்கி
யாரா இருக்கும்?
அவன் யாரா இருக்குல்ல, அவன் தான் நாரவாயன்.
ம்,
இது நாரதான்.
நாரதனா?
ஆ
கீழே ஏழு லோகம், மேலே ஏழு லோகம், ஏழு ஏழு பதினாலு லோகத்தை ஒரு நொடியில் சுற்றி வரக்கூடிய நாரத மாமுனிவரா?
ஆமா.
அப்பேற்பட்ட நாரத மாமுனிவர் அத்தினாபுரம் தேடி வந்திருக்கிறாரா?
கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா.
ஐயா வாரோ வாரோ எங்கள் முனிநாதா, நீங்க வந்தாதீனா எங்களுக்கு
வந்ததினால் எனக்கு சந்தோஷம்.
ஐயா வாரோ வாரோ ஐயா மாமுனிய, நீங்க வந்தாதீனா எங்களுக்கு சந்தோஷம். ஐயா வாரோ வாரோ. முனிநாதா, இன்று அத்தினாபுரத்தை தேடி
ஐயோ முனிநாதா, சரி
ஆமா,
வந்திருக்கிறாயே, என்ன காரணத்தோட வந்தாய்?
நீ வந்திருக்கிறாயே அந்த கேடி.
என்ன இருக்கும்?
ஆ என்னவா நக்கும்?
என்னடா ஒக்கம்?
ஏய் என்னவா இருக்கும்?
என்னவா இருக்கும்?
என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
ஆமா
ஒரு வார்த்தை, என்ன செய்தி கொண்டு வந்தாயோ எங்கள் முனிநாதா, நீ அது செய்தி கொண்டு வந்தாயோ?
என்ன
கொண்டு வந்த செய்தி தன்னை எந்தனக்கு உரைக்க வேண்டும்? நீ கொண்டு வந்த செய்தி தன்னை எந்தனக்கு உரைக்க வேண்டும்? நீ சொல்லுமே பதில் வெல்லுமே. நீனாதா அத்தினாபுரத்தை தேடி வந்திருக்கிறாய்.
ஆமா,
என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிற, எதற்காக வந்த, அந்த காரணத்தை சொல்லுங்க.
ஆ வந்த அப்ப உங்க இடத்துக்கு வந்ததனால செய்தி தான் கொண்டு வருவனா?
நாரதன் வந்தால் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும் என்று நான் அறிந்திருக்கின்றேன்.
ஆமா.
அப்படியா?
நல்ல செய்தியோட வந்தாயா,
ஆ
ஆ
என்ன செய்தியோட வந்தாய் என்று நான் அறிய வேண்டும் அல்லவா?
அப்படியா?
எந்த நாயுடு வந்தா?
ஆனால் பெருந்திருவா, நீங்க இருப்பது எவ்வளவு நாள், கணவனோடு எவ்வளவு சுகமா இருந்தங்க.
ஓய். ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
அத்தினாபுரத்திலே
ஆ
ஆமா, மனை
ஆளுக்கு ஒரு ஒரு மனை, அரண்மனையிலே
ஆ ஆ
இருந்த ஆ
நூறு பேர்களும் கணவன் மனைவியாக உல்லாசமாக இருப்பது எங்களுடைய பழக்கம்.
ஆ ஆ பழக்கம்.
பழக்கம். இன்னைக்கு எப்படி இருக்கிறங்க?
இன்னைக்கா
எங்க கணவன் காணுமே?
கணவன்மார
கணவன்மார்கள் எல்லாம்
அப்படியாப்பட்ட மன்னன் துரியோதனன், பெரிய தெலுங்குறான் பேரரசன், அப்படியாப்பட்ட மன்னன் என்ன கண்ணால பார்க்கணும்.
ஆ ஆ பேரரசன். ஆ ஆ எப்பா எப்பா.
அதனால தானே ஓடி வந்தேன்.
நீனாதா, எங்களுடைய கணவன்மார்கள் எல்லாம் எங்கு சென்றிருக்கிறார்கள் தெரியுமா?
ஆமா
ஏய்.
குடிமக்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி கானகத்திற்கு சென்றிருக்கிறார்கள்.
ஆமா,
ஆ ஆ
கானகம் சென்ற மன்னவர்கள் வர கிடையாது.
ஆ
வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஏன் விழி மேல வலி வச்சு பார்த்துன்னு?
அதான் கேட்டேன்.
அட கோண குஞ்சனே,
ஏய் பெருந்திருவா, குடிமக்கள் குறைய தீர்க்க போனார் உன் கணவர்.
ஓய். ம் ஆமா போனார்.
கணவன்மார்கள்
அந்த குறையெல்லாம் உங்களுக்கு தான் வந்து நேர்ந்து போச்சு.
ஏபிடி.
குடிமக்களுடைய குறை எங்களுக்கு வந்து நேர்ந்ததா?
ஆமா ஆமா.
ஆ
என்ன வார்த்தை சொல்கிறாய்?
எப்படி என்றால், இங்கு நூறு பேர் கணவன்மார்களையும் மகடவத்தா சூரன் காளியுடைய பலம் பெற்று, காளியுடைய பலத்தை பெற்று அன்னவனா நூறு சிரம் இருநூறு கரம் அத்தனை பேரை காளிக்கு பலி கொடுக்குறேன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறா.
ஆ ஆ ஆ பலம் பெற்று. ஆ ஆ கரம் ஐயோ ஐயோ ஐயோ
என்னால
ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ.
முடியல.
நம்ம ஐயையோ என்ன செய்வோம்? நம்ம ஐயையோ என்ன செய்வோம்? நம்ம அரும்பாவி ஆனோம் தங்கா. நம்ம பாவியினோ பாவியானோ பெரும்பாவி நாமமானோ. தங்கா, ஐயா பாவியிலோ பாவியானோ பெரும்பாவி நாமமானோ. ஐயோ நம்ம என்ன செய்வோம் தங்கா? நம்ம அரும்பாவி ஆனோம் தங்கா.
யாரு கொடுத்தாங்க?
நம்ம பாவியிலோ பாவியானோ நம்ம பெரும்பாவி ஆனோம் தங்கா.
அது மாதிரி கச்சா
ஐயோ தங்கையே நாம் என்ன செய்வோம்? ஐயோ தங்கையே நாம் என்ன செய்வோம்? தங்கா,
குடுகுடு
குடிமக்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி கானகம் சென்ற மன்னவர்கள் தீர்த்தமாமலையாலே குடி மகுடு வர்த்தாசுரன் கையில் அகல்பட்டு விசிறிவாளை கை விசிறிவாளையால் சிக்கி வெடிந்தால் வெள்ளிக்கிழமை விடியற்காலையிலே
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ
நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அவதாரம் கொண்ட அம்மனாக வணங்கக்கூடிய ஜக்காதேவிக்கு வழி வைக்க வேண்டும் அப்படி என்று அழைத்து செல்கிறார்களா?
ஆ ஆமா.
ஐயோ முனிநாதா,
பெருந்திருவா.
இப்போது எங்களுடைய மாங்கல்யம் நினைக்க வேண்டும், பூ பொட்டு நினைக்க வேண்டும், எங்களுடைய கணவர் மாறி உயிரை நாங்கள் மீட்க வேண்டுமானால் நாங்கள் என்ன செய்வது?
ஆ ஆமா, ஆ ஆமா,
அதுக்கு யோசனை நீங்கள் தான் சொல்ல வேண்டும்.
அதுக்கு யோசனை. என்னால என்னமே ஆவாது.
ஐயோ
நான் அது மட்டும் தான் தெரிஞ்சு வந்தேன். என்னால ஆகாது, எது ஒண்ணும் ஆகாது.
பின்ன பின்ன ஆவாது ஆவாது ஆவாது. ஒண்ணு ஒண்ணு ஆகாது.
எது ஒண்ணும் என்னால செய்ய முடியாதுட்டுனா பெருந்திருவா, இதற்காக நீ கலங்கி இருக்க வேண்டாம்.
ம் ம்
அழுந்து கொண்டு இங்கே அஸ்தினாபுரத்தில் இருந்தா
ஆ
அழுந்து கொண்டு அஸ்தினாபுரத்தில் இருந்தால் கணவர் உயிரை மீட்க முடியாது.
மீட்க முடியாது, உங்க மாங்கலம் நிலைக்காது.
ம் ம்
அதனால் நான் சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்று
என்ன வார்த்தை?
எப்படி?
எப்படின்னா, உங்க பங்காளி காலையே பிடிக்கணும்.
ஆ
என் பங்காளிச்சியா?
பங்காளியுடைய காலையை பிடித்தால் கணவன்மாரை காப்பாற்றலாம்.
ம் இந்த பாரு, யாரு காலை பிடிக்க சொல்றியா பிடிக்கிறேன். ஆனா எங்களுடைய உயிர், கணவருடைய உயிர் எங்களுடைய உயிர்.
ஆமா, ஆ மீறணும்.
அதனால எங்க பூ போட்டு நிலைக்கணும், எங்க மாங்கல்யம் இறங்க கூடாது.
ஆ அப்படியா?
அதனால என்ன யார் காலை பிடிக்க சொன்னாலும் பிடிக்கிறேன்.
அப்படியா?
ம் ம் ம்
நீங்க என்ன செய்யுங்க, நூறு பேரும் நாகலோகம் போகணும்.
ஆ
நான் நான் எங்க போனோம்?
நாகலோகம்.
நாகலோகம்.
ஆமா,
நாகலோகம் போகணும்.
ஆமா, நாகலோகம் சென்றதே உண்டானா அங்க இருக்கக்கூடிய நாகக்கண்ணி இருக்கிறாள்ல, அவங்க ஓரகத்தி.
எதுக்கு போனோம்? ம் ம் அந்த சக்காலத்துக்கிட்டே போக சொல்ற.
சரி, வேணுமா வேணாமா அதை சொல்லு.
ஐயோ முனிநாதா, வாங்க வாங்க வாங்க, தக்க யோசனை சொல்லுங்க. எங்கடா போனாடா போன கொஞ்சம் வாடா வெளியே.
அப்படி நாகலோகத்தில் சென்று கணவனுடைய உயிர் மீட்கணும்னா நாகக்கண்ணியை போய் காலையை பிடித்து
சென்று ம் அவள் எங்களுக்கு எதிரியாச்சு.
எதிரே.
எங்களுடைய முகத்தை பார்த்த உடனே அடிச்சு துரத்துவாள.
அப்படியா? அதுக்கு ஒரு யோசனை சொல்றேன்.
அதுக்கு என்ன செய்யணும்?
அதுக்கு யோசனையா?
அதுக்கும் சொல்றேன். அங்க போகணும்னா முக்காடு போட்டுங்க.
ம்
மூடி முக்காடி போட்டு
மூடி முக்காடு இட்டு எங்க ஐயோ என் உயிரை காப்பாத்துங்க, என் கணவமாரு காப்பாத்து, கணவமாரு இல்லை, என் மாங்கில பிச்சை கொடுங்க, மாங்கில பிச்சை கொடுங்க.
ம் ம் அப்படி என்று முதல் முதலாக அந்த நாகலோகத்தை அழைக்கூடிய நாகக்கண்ணி இடத்திலே சென்று அபயோச பிச்சை கேட்க வேண்டும்.
இடத்துல ஆ சென்று. ஆமா ஆமா,
அது பிச்சையை வாங்கிவிட்டால், சத்தியம் வாங்கிவிட்டால்
ஏ முதல் முதல்ல எதையோ கூட கேட்டாலும் தரைய நின்று சத்தியம் கொடுங்க அப்படின்னா பெண் என்று சொன்னா பேயும் மனம் இறங்கும்னு சொல்லுவாங்க.
ம் எங்களுடைய ம் ம் ஒரு பெண்ணுடைய மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
நீயும் பெண்ணு, அண்ணவளும் பெண்ணு தெரியும்.
ம்
அதனால் எதை கேட்டாலும் தருவேன் என்று சத்தியம் கொடுன்னு சொல்லி கேட்டு முதல்ல சத்தியத்தை வாங்கி சத்தியத்தை வாங்கிறீங்களா?
ம் ம்
அதற்கு பிறகு எங்களை மாங்கல நிலைக்கணும், நிலைக்க வேண்டும்.
மாங்கல்யம் நினைக்க வேண்டும். ம்
என் கணவன்மாரை மகுடவத்தாசுரன் காளிக்கு பலி கொடுப்பேன் என்று கட்டி இழுத்து போயிட்டு இருக்கிறார்.
ம் ம் ம்
எப்படியாவது உன்னால்தான் ஆகணும்.
சத்தியம் கொடுத்த உடனே
ஆ
ஆமா,
சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே வாக்கப்பட்டவள், கோடு
ஆ
அதுலயே வாக்கு கொடுத்தா
தவற கோடு தவறாத குருகுலத்திலே வாக்கப்பட்டவள்.
ஆ
இந்த சத்தியத்தை கொடுத்தால் அந்த சத்தியத்தை மீற மாட்டாள்.
மீற மாட்டான்.
அதனால நாகலோகம் செல்ல வேண்டும், நாகக்கண்ணிடத்திலே அபயாசம் கேட்க வேண்டும்.
அதனால் செல்ல வேண்டும், கேட்க வேணும்.
அப்படியே ஆகட்டும் முனிநாதா.
ஆ
இப்போது தங்க நம்ம எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
ஆ
இந்த அத்தினாபுரத்தை விட்டு
எங்கே செல்ல வேண்டும்?
ஆ
ஆமா,
நாகலோகம் போகலாம். போகலாமா?
சரி, போயிட்டு வரமா. பாய் பாய்.
இந்த அத்திபுரம் தன்னை விட்டு இந்த நாகலோகம் தன்னடந்தா பெருந்திருவா. அத்திபுரம் தன்னை விட்டு வாராளமா நாகலோகம். இவள் அபயம் அபயம் என்று ஐயோ என் அபயத்தை காரும் என்று
அபயம் அபயம் அபயத்தை
அபயம் அபயம் என்று வாராளம்மா பிறந்திருவா. அபயம் அபயம் என்று வாராளம்மா பிறந்திருவா.
அபயம் அபயம்
தங்கா, இப்போது அத்தினாபுரத்தை விட்டு நாகலோகம் வந்திருக்கின்றோம்.
இப்போ ஏமா என்ன இதுல வந்துட்டு நீங்க என்ன ஊட்டியில டீ எஸ்டேட்ல வேலை செய்றீங்களா?
என்னடா
ஏன் மூக்காடு போட்டுக்குன்னு வந்துக்கிறீங்க?
ஏய், எங்களுடைய அடையாளம் தெரியக்கூடாது அந்த ராணிக்கு.
ஓய் அடடா, ஆ
எங்களுடைய ஏய் ராணி தான் அவள.
அடையாளம் தெரியக்கூடாதுன்னு நீங்க ரைட்டு.
ம்,
ஆதார் கார்டு ரேஷன் கார்டுலாம் கூட தான் இருக்குது.
அது அப்புறம் காமிப்போம்.
அப்புறம் ஓ உள்ள பத்திரமா இருக்குது பீரோ பீரோவில்.
ஆமா ஆமா. அதனால இப்போது அத்தினாபுரத்தை விட்டு நாகலோகம் வந்திருக்கின்றோம்.
ம் சரி.
இந்த நாகக்கன்னியத்துல போயிட்டு யாரோ தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் ஐயோ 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 போச்சே போச்சே போச்சே,
ஆ யாரோ ஆ சிப்காட்லயும் இப்பதான் ரெடி ஆகிருக்குது. அதுக்குள்ளேயே நீங்க ஐயோ ஐயோ நான் எப்படி வேலை செய்ய முடியும்?
அபயம் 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 அபயம், மாங்கல்ய காக்க வேண்டும், எங்களுக்கு கோவப்பட்டு நிலைக்க வேண்டும் அப்படி என்று தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும் வரிசை வரிசையா வரிசை வரிசையா வரிசை வரிசையா நாகலோகத்தை தேடி வராங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அந்த அம்மா கூட சொல்லிட்டு வாடா போ.
அபயம் அபயம், உங்களெல்லாம் பேசாத வேண்டும். ஆ ஆ ஒன்னும் இல்லை, போன் பண்ணி நாங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
என்னது?
என்னது?
உங்க தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கும் ஓலா கம்பெனியில் வேலை.
எனக்கு ஓலா கம்பெனி வேணாம், எனக்கு ஷூ கம்பெனி தான் வேணும்.
சரி, சூ ஷூ கம்பெனியா?
ம்,
பசங்க வச்சு போட்டு ஓட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
பரவாயில்ல, அப்பதான் கால் தேயாது.
ஆள் செய்யாத. சரி விடுங்க, நான் இப்ப போய் நாக்கு அடிக்கிட்டு போய் நாக்கிட்டே சரி
ஏய் நக்கிட்டு இல்ல, அந்த நாகக்கண்ணி இடத்திலே சென்று இப்படிதான் தொண்ணூத்தி ஒன்பது இல்ல நூறு பேர் யாரோ வந்திருக்காங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாடா போடா.
சரி சொல்லிட்டு ஆ ஆ அப்படியே அப்படியே இருக்கும்.
ம்.
ஆமா பாய் ஏப்பா ராமசாமி போறப்பா, பாத்தியா இல்லையா?
ஏன்பா எப்படி
நீ நானும் தாண்டா ஒண்ணுத்துக்கு உதவாத வெங்காயம்.
பண்ண நான் பண்ண
வெங்காயத்தை வாங்கி வச்சோம், உரிக்க உரிக்க வெறும் தோலையா வருது.
ஆ
நடுவில் எதுனா ஆக்குமான்னு பார்த்தா அதுவும் தோலாவே ஆகுது.
அதுவும் தோறு தான்.
அந்த கொடுமைக்கு தாண்டா நம்ம ஆளாயிட்டோம்.
பண்ண நான் பண்ண ஆ.
நூறு பொம்பளைங்க அழகழகா.